போகிற நிலைமையை பார்த்தா பாஜகவுடைய கொள்கைகளை கூட AIADMK ஏத்துக்குவாங்களோ? Thiruparankundram விவகாரத்துல குரல் கொடுத்ததே எது தப்புன்னு சொல்ற நேரத்துல பொதுக்குழுவுல தீர்மானமே நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு நடைமுறையை கடைபிடிக்கிறேன் என்று சொன்னால் அதிலே மாற்றம் செய்யக்கூடாது என்று ஏதாவது விதிமுறை இருக்கிறதா? அந்த குடவரை கோயில் இருக்குது பாருங்க, அது வந்து இந்த இஸ்லாமிய அந்த தர்காவுக்கு முன்னாடியே உருவானது. அதனால் ஒட்டுமொத்த மலையே அவங்களுக்கு சொந்தம். அப்படியே அவங்க ஏற்றினா கூட அதையே இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க.
உங்களுக்கான கூட்டணிகள் கட்டமைக்கப்பட்டுருச்சா? இருக்கிற கூட்டணி போதும்னு நினைக்கிறீங்களா? வலுவான சக்தி இருக்கு, இதுவே திமுக கூட்டணி எதிர்கொள்றதுக்கு போதுமானதா இருக்குன்னு தோணுதா?
பாமக ஏற்கனவே எங்களோடு பயணித்தவர்கள் தான்.
உங்களோட இப்போ பயணிப்பாங்க நம்பிக்கை இருக்கா?
நிச்சயமாக, நிச்சயமாக. காரணம்,
ராமதாஸ் அவர்கள் இல்லாமல் அன்புமணி மட்டும் வர்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பலம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
திமுகவை பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருப்பதற்குத்தான் அவர்கள் தகுதி. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்க்கட்சி வரிசையிலே உட்கார வைப்பதுதான் எங்களுக்கு முதல் பணியாக இருக்கும். இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி, கோபம், வெறுப்போடு இருக்கிற காரணத்தினாலே மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். அது எங்களுடைய கூட்டணிக்கு இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும். எனவே நிச்சயமாக இந்த தேர்தலை வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு களம் எங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் AIADMK மூத்த தலைவர் திரு Semmalai அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை, கூட்டணி முழுமை பெறலை, பிரச்சாரம் தீவிரமடையல, அதுக்குள்ள வேட்பு மனுக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க, விருப்ப மனுக்கள் வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. காரணம் என்ன? கூட்டணி இதுக்கு மேல வர மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இல்லை இருக்கிறது போதும்னு நினைச்சிட்டீங்களா?
இல்லை, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லையே தவிர நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டார். இதுவரை 175 தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு மக்களை சந்தித்து கிட்டத்தட்ட அதாவது தேர்தல் பிரச்சாரமாகவே அதை மாற்றி அதை எழுச்சி பயணம் என்ற அந்த தலைப்பின் கீழ் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற அந்த முழக்கத்தோடு சந்தித்து கிட்டத்தட்ட 175 தொகுதிகள் சுற்றுப்பயணம் முடிந்துவிட்டது. இடையிலே இந்த மழை புயல் வந்ததால் அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த SIR அந்த வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தப் பணியின் காரணமாக அந்த பயணம் கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டது. இன்னும் கிட்டத்தட்ட சென்னையை ஒட்டியுள்ள ஒரு 5 மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டம், இவ்வளவு மாவட்டங்கள் தான் இருக்கிறது. அநேகமாக இந்த இப்பொழுது விருப்ப மனு வாங்குகிற இந்த சூழ்நிலையில் அந்த பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த விருப்ப மனு வாங்கப்பட்டு அது முடிந்த பின்பு இந்த 4-5 மாவட்டத்திற்கு அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் தேர்தல் தேதி அறிவிப்பதற்குள் தமிழகத்தில் இருக்கிற 234 தொகுதிகளுக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து, அதாவது முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் என்று கூட அதை எடுத்துக்கொள்ளலாம், அதை முடித்து விடுவார் என்று நம்புகிறோம். எனவே நாங்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை, தேர்தல் பணியை ஆரம்பித்து விட்டோம்.
தேர்தல் பணியை ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ வந்து இடையில எதற்காக தடைகள் வந்திருக்கு, அது தேர்தல் பிரச்சாரத்தை முழுமை பண்ணும், இது முதல் கட்ட பயணம்னு சொல்றீங்க. அது எனக்கு கேள்வி இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கான கூட்டணிகள் கட்டமைக்கப்பட்டுருச்சா? இருக்கிற கூட்டணி போதும்னு நினைக்கிறீங்களா? வலுவான சக்தி இருக்கு, இதுவே திமுக கூட்டணி எதிர்கொள்றதுக்கு போதுமானதா இருக்குன்னு தோணுதா?
இல்லை, உங்களுக்கு தெரியாததல்ல, தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் கூட்டணி ஒரு வடிவம் பெறும். அது எப்பொழுதும் இயற்கையானது தான். அதாவது தேர்தலுக்கு முன்பே கட்டாயம் அந்த தேர்தல் கூட்டணி அமைய வேண்டும் என்ற அந்த கட்டாயம் இல்லை. நீங்கள் எதை வைத்து பார்ப்பதாக நான் கருதுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அந்த கூட்டணி தொடர்ந்து அது அந்த கூட்டணியை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நீங்களும் ஏன் அப்படிப்பட்ட கூட்டணியை நீங்கள் அமைக்கவில்லை என்ற அந்த ஒரு துணியில்தான் இந்த கேள்வியை கேட்பதாக நான் கருதுகிறேன். எங்களை பொறுத்தவரையிலே அது திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் அவர்களே சொல்லிக் கொண்டிருப்பார்கள், கொள்கை கூட்டணி, நாங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் எங்களுக்கு தேர்தலுக்கு கூட்டணி அமைப்பதை பொறுத்தவரையிலே இது கொள்கை கூட்டணி என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், இது தேர்தல் கூட்டணியாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம். எனவே தேர்தலுக்கு நாங்கள் எந்த குறிக்கோளோடு, எந்த நோக்கத்தோடு, எந்த இலக்கை நோக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறோமோ அதற்கு ஏற்ப மற்ற கட்சிகள், அதாவது எங்களோடு ஒத்துப்போகிற கட்சிகள், ஒத்த கருத்துடைய கட்சிகள், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஆளுகிற பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கான அந்த மனநிலையில் இருக்கிற அந்த கட்சிகள் எங்களோடு கூட்டு சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது காலம் கனியட்டும் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் தேசிய கட்சியான பிஜேபியோடு தேர்தல் கூட்டணியை பேசி முடித்து விட்டோம். எனவே இரண்டு பிரதான கட்சிகள் இப்பொழுது, ஒன்று தேசிய கட்சியான பிஜேபி, அடுத்து இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கிற பிரதான கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இந்த இரண்டு பெரிய கட்சிகளும் இன்றைக்கு அந்த கூட்டணியை வடிவமைத்திருக்கிறது. ஏற்கனவே எங்களோடு பயணித்த சிறு சிறு கட்சிகள் இன்னும் எங்களுக்கு கூட்டணியில் தான் இடம்பெற்றிருக்கிறார்கள். இப்போ நான் ஏற்கனவே சொன்னதைப் போல திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சிக்கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணமுடைய அந்த நிலைப்பாட்டிலே இருக்கிற சில கட்சிகள் எங்களோடு கூட்டு சேர்வதற்கு வாய்ப்பு
அப்படி வெளியில யார் இருக்கா? பாமகவை தவிர வேற யார் இருக்கா?
இல்லை, இருக்காங்க. அதாவது பாமக ஏற்கனவே எங்களோடு பயணித்தவர்கள் தான்.
உங்களோட இப்பவும் பயணிப்பாங்க நம்பிக்கை இருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக. காரணம், இப்போ நீங்கள் கூட இப்பொழுது பாமக தலைவர் திரு மருத்துவர் அன்புமணி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்.
ஐயா ராமதாஸ் அப்படி இல்லையே.
எனவே அவர் வேறு பக்கம் போவதற்கு வாய்ப்பில்லை. இன்னும் சொல்லப்போனால் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து இப்போ என்டிஏவில் தான் இருக்கிறார். அவர் இல்லை என்டிஏவில் இருக்கார்.
என்டிஏல இல்லையே இப்போ வரைக்கும்.
அவர் வந்து அடிக்கடி சொல்லியிருக்கிறார், அதாவது என்டிஏயில் தான் தொடர்ந்து இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ம் ம்
நீங்கள் சொன்னதைப் போல அந்த கட்சி இப்பொழுது கொஞ்சம் மாறுபட்ட கருத்தின் அடிப்படையில் மருத்துவர் ராம்தாஸ் அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் வெவ்வேறு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். மருத்துவர் ராம்தாஸ் அவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார் என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே அவர் ஒருவேளை வந்தாலும் வரலாம். அப்படி வருகிற போது எங்களுக்கு கூடுதல் பலமாக அது இருக்கும். அதேபோல் தேமுதிக இப்பொழுது
அவங்க திமுக எதிர்நிலைப்பாட்டில் இல்லைல்ல, தேர்தல் நேரத்தில் முடிவுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இன்னொன்றையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்களோடு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களோடு தான் பயணித்தார்கள். ஆனால் இதுவரை அதனுடைய தலைவர் திருமதி பிரேமலதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறிவிட்டோம், துண்டித்து கொண்டோம், உறவை துண்டித்து கொண்டோம் என்று எங்கும் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஜனவரி 9ஆம் தேதி கடலூரிலே கூட்டப்படுகிற அந்த மாநாட்டிலே எங்களுடைய முடிவை அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
மாநாடு, அந்த முடிவு திமுகவாக தான் இருந்தா?
இல்லை, அநேகமாக எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று தான் கருதுகிறோம். ஏன்னா காரணம், அப்படி திமுக பக்கம் அவர் சாய்வதாக இருந்தால் இந்நேரம் அவர், நாங்கள் இதுவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு நாங்கள் பயணித்தோம், அதை முறித்து கொள்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தால் நீங்கள் சொல்வதைப் போல திமுகவோடு அவர்கள் சென்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த முடிவை அவர் அறிவிக்காத காரணத்தினாலே எங்களோடு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அன்புமணி அவர்களும் சரி, பிரேமலதா அவர்களும் சரி, இப்போ வரைக்கும் தேர்தல் நேரத்தில் முடிவு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் வருவாங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க. ராமதாஸ் அவர்கள் இல்லாமல் அன்புமணி மட்டும் வர்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பலம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது ஒரு கட்சி பிளவுபடுகிற போது எப்பொழுதுமே கொஞ்சம் சேதாரம் இருக்கத்தான் செய்யும். அந்த சேதாரம் எந்த அளவுக்கு என்று இப்போ நம்மாலே கணிக்க முடியாது. அதை மருத்துவர் ராமதாஸ் அவர் பக்கம் அதிகமான ஆதரவாளர்கள் இருக்கிறார்களா அல்லது டாக்டர் அன்புமணி பக்கம் ஆதரவாளர்கள் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. நாமும் அதை கணிக்க முடியாது. அப்படி வருகிற போது அந்த வாக்குகள் பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் 6-7 மாவட்டங்களிலே அவருடைய செல்வாக்குள்ள தொகுதிகள் சில இருக்கின்றன, மறுக்க முடியாது. அதிலே வாக்குகள் பிரியலாம். அப்படி பிரிந்தாலும் வருகிறவர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் கூட்டணியை கட்டமைத்து அந்த வர தவறிய அல்லது அந்த ஒரு பிரிவு வரவில்லை என்று சொன்னால் அதனாலே எங்களுக்கு ஏற்படுகிற இழப்பிற்கு வேறு வகையிலே நாங்கள் அதை சரி செய்து கொள்ள வேண்டியதுதான். எனவே யார் எப்படி வந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் 2 பிரதான கட்சிகள் இருக்கிறது. இன்னும் சில கட்சிகள், எவ்வளவோ கட்சிகள் இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய வாசன் அவர்கள் எங்களோடு தான் இருக்கிறார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கா?
அவருக்கென்று சில, அதாவது சிறிய கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கென்று ஓட்டு வங்கி இருக்கிறது. அதேபோல் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவருடைய கட்சி எங்களோடு தான் இருக்கிறது. அதே போல் டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அதே போல் ஐஜேகே நம்ம பாரிவேந்தர். ஆக இப்படிப்பட்ட சில சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்தந்த பகுதியிலே வாக்கு வங்கி இருக்கிறது. எனவே அவர்களும் எங்களோடு சேர்க்கிற போது கூடுதல் பலம் இருக்கும். இப்பொழுது கூட எங்களுடைய பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் பேசுகிற போது நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதாவது 210 தொகுதி என்று ஒரு கணக்கு சொன்னார்.
கணக்கு சொல்றாரு.
அது எந்த அடிப்படையிலே சொன்னார் என்று கூட என்னை பல பேர் பல பேட்டிகளிலே கேட்டார்கள். அதாவது அவர் சொன்ன கணக்கு வெறும் மனக்கணக்கு அல்ல, அவர் மதிப்பீடு செய்தான் அந்த எண்ணிக்கையை சொன்னார்.
சொல்றாரு.
அவர் சொன்ன காரணம், தேசிய கட்சியான பிஜேபி நாடாளுமன்றத்திலே தனித்து நின்றது, நாங்கள் நாடாளுமன்றத்தில் தனித்து நின்றோம். ஆக இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து வாங்கிய வாக்கு சதவீதத்தை பார்க்கிற போது 41.33% என்று அந்த கணக்கை சொன்னார். அதற்கடுத்து இப்பொழுது நான் சொன்ன சில சிறு சிறு கட்சிகளாக இருந்தாலும் அந்த கணக்கையும் கூடும்போது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45% மேல் வரும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை விட எங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னால், இப்பொழுது அமைக்கப்பட்ட அல்லது அமைக்கப்பட இருக்கிற எங்களுடைய கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் 45% தாண்டுகிற போது இன்னும் வெற்றி பெறுவதற்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வருகிறது என்று சொன்னால், இந்த ஆட்சியின் மீது, இப்பொழுது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது கிட்டத்தட்ட அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு ஒரு அதிருப்தியோடு இருக்கிறார்கள். அதிருப்தியோடு இருக்கிறார் என்று சொல்வதை விட கோபமாக இருக்கிறார்கள். கோபமாக இருக்கிறார் என்று சொல்வதை விட இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் வெறுப்போடு இருக்கிறார்கள். எனவே அந்த வெறுப்போடு இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் எங்களுக்கு ஆதரவு அளிக்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், செய்தித்தாளில் பார்த்திருப்பீர்கள், இந்த அரசு ஊழியர்களிலிருந்து தூய்மை பணியாளர்கள் வரை இந்த ஆட்சியை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே, அந்த ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற போது அரசு ஊழியர்களை நாங்கள் எங்களுக்கு ஆசிரியர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினோம். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின், இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எங்களுடைய போராட்ட களத்திற்கே வந்து, நான் இருக்கிறேன், நான் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் அத்துணை கோரிக்கைகளையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று ஒரு உறுதியை சொன்னார். அதை நம்பினார்கள், ஆதரவு தந்தார்கள், ஆட்சிக்கு அவர்களை அமர்த்தினார்கள். இப்போ 4.5 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் முடியப் போகிறது. ஆக எந்த வாக்குறுதிகளையும் நம்ம நிறைவேற்றவில்லை என்ற அந்த ஆதங்கம் இருக்கிறது. அதுவும் தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அலுவலர்கள் தான் அந்த ஆட்சிக்கான அச்சாரத்தையே அவர்கள் இது பண்ணுறாங்க. அந்த தலைமைச் செயலக அரசு ஊழியர்களுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகத்தை நம்பி நாங்கள் ஏமாந்து விட்டோம், இவர்கள் ஆளுங்கட்சியிலே இருக்கிற போது எதுவும் நமக்கு செய்யவில்லை, செய்ய மாட்டார்கள். திமுகவை பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருப்பதற்குத்தான் அவர்கள் தகுதி. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்க்கட்சி வரிசையிலே உட்கார வைப்பதுதான் எங்களுக்கு முதல் பணியாக இருக்கும் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அவர் பேசியிருக்கிறார். எனவே இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி, கோபம், வெறுப்போடு இருக்கிற காரணத்தினாலே மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். அது எங்களுடைய கூட்டணிக்கு இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும். எனவே நிச்சயமாக இந்த தேர்தலை வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு களம் எங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது.
நீங்க சொன்னது எல்லாமே சரி, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, எல்லா துறைகளிலும் அதிருப்திகள் இருக்குன்னு வச்சுப்போம். இதெல்லாம் அறுவடை செய்யற இடத்துல AIADMK கூட்டணி இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. ஒண்ணு, பாஜக கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம், சிறுபான்மையினர் வாக்குகள் வராது. போகிற நிலைமையை பார்த்தா பாஜகவுடைய கொள்கைகளை கூட AIADMK ஏத்துக்குவாங்களோ? Thiruparankundram விவகாரத்துல குரல் கொடுத்ததே எது தப்புன்னு சொல்ற நேரத்துல பொதுக்குழுவுல தீர்மானமே நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினா தீர்மானத்தை தயாரிச்ச குழுல நீங்களும் ஒரு ஆளா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆமாம்,
அந்த தீர்மானம் எதன் அடிப்படையில ஒரு திராவிட கட்சியா இருந்து நிறைவேற்றுனாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு வாக்குகளால எப்படி நீங்க அறுவடை பண்ண போறீங்க?
அதாவது Thiruparankundram சம்பவத்தை குறித்து தீர்மானம் இல்லை.
ம்.
அதாவது அந்த விவகாரம் குறித்து நீதிமன்ற தீர்ப்பு பற்றி தான் நாங்கள் அந்த நீதிபதியை திராவிட முன்னேற்றக் கழகம் விமர்சனம் செய்தது. அவர் மீது தாக்குதல்னா அந்த நீதிபதி மீது இந்த விவகாரத்திலே ஒரு மதச்சாயம் பூசி ஒரு தாக்குதலை அமைத்தது, அவருடைய தீர்ப்பை விமர்சித்தது. இதைத்தான் நாங்கள் கண்டித்தோம். அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையிலே நான் 1977 சட்டமன்றத்திலே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், அமைச்சராகவும் இருந்திருக்கிறேன். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு வழக்கம் உண்டு. அதாவது ஒரு நீதிபதி அல்லது நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்தால், அவர்களுக்கு சாதகமாக வந்தால் அது வழங்கப்பட்ட தீர்ப்பு என்று சொல்வார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு வேளை தீர்ப்பு வந்துவிட்டால் இது வாங்கப்பட்ட தீர்ப்பு என்று சொல்வார்கள். தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் நீதிபதி விமர்சிக்கக்கூடாது.
நீதிபதியை விமர்சிக்க கூடாது.
இவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக இல்லை என்று சொன்னால் தீர்ப்பளித்த நீதிபதி மீது உள்நோக்கத்தோடு அவருடைய ஜாதியை, அவருடைய மதத்தை அல்லது அவருடைய அவருக்கென்று சில தனித்தன்மை இருக்கும், அதை பற்றியெல்லாம் குறை சொல்லி பேசுவார்கள். அதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
நீங்களே சொல்லுங்க.
அதைத்தான் நாங்கள் அந்த தீர்மானத்திலே இது போன்று நீதிமன்றத்தை, நீதிபதியை தாக்குவது, விமர்சிப்பது கூடாது.
ம் ம்
இவர்கள் ஏதோ வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு நீதிமன்றத்தை அவமதிப்பது, நீதிபதியை அவமதிப்பது என்ற அந்த போக்கில் இவர்கள் போகிறார்கள். அது கண்டனத்திற்குரியது என்று தான் நாங்கள் தீர்மானத்தை அளித்திருந்தோமே தவிர,
ஓகே, 77லேருந்து நீங்க இருக்கீங்க. எம்ஜிஆர் அவர்களையும் சரி, ஜெயலலிதா அவர்களையும் பார்த்திருப்பீங்க. இப்போ Edappadi Palaniswami அவர்கள் வரைக்கும் முழு நீண்ட பயணத்திலையும் நீங்க இருக்கீங்க. இதற்கு முன்பு Thiruparankundram விவகாரத்தை வச்சு AIADMK ஆட்சி காலத்திலையும் பல தீர்ப்புகள் வந்திருக்கு. அப்ப என்ன நிலைப்பாடு ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தாங்கிறது உங்களுக்கு தெரியும். 17ல Edappadi Palaniswami அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க, வேல் யாத்திரைக்கு என்ன பதில் சொன்னாங்கிறதுல இருந்து உங்களுக்கு தெரியும். அப்போ இப்போ நீங்க ஆட்சியில இருந்திருந்தாலே என்ன முடிவு எடுத்திருப்பீங்க? அப்ப திமுக நீங்க இப்ப சப்போர்ட் பண்ண வேணாமா?
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி 2014 கூட ஒரு தீர்ப்பு வந்தது, அம்மா காலத்திலும் தீர்ப்பு வந்தது.
ம் ம்
அது Thiruparankundram விவகாரத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவ்வப்பொழுது ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டால் அந்த தீர்ப்பை மதித்து அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதுதான் ஒரு ஆட்சியாளருடைய கடமை. நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த தனி நீதிபதியினுடைய தீர்ப்பை இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த தீர்ப்பை உறுதி செய்தது. இப்போ நான் உங்கள் மூலமாக கேட்பது, இந்த ஒரு நீதிபதியை, தனி நீதிபதியை குறிவைக்கிற இதே ஆட்சியாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அந்த தீர்ப்பை உறுதி செய்த அந்த அமர்வு 2 நீதிபதிகள் அமர்ந்து தீர்ப்பு சொன்னார்கள் அல்லவா, அவர்களை பற்றி ஏன் இவர்கள் விமர்சனம் செய்யவில்லை? அவர்களை பற்றி ஏன் சொல்லவில்லை?
அந்த இரண்டு நீதிபதிகள்கிட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான் முதல்ல போணுச்சு. அதுக்கு தான் அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. அதற்கு பிறகாக திரும்பவும் தனி நீதிபதி கிட்ட தான் போகுது. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடும் போறாங்க. இது எல்லாமே இப்போ வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்கு. அதை நம்ம பார்க்க போறோம் என்ன இறுதி முடிவு வருதுங்க. அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? அங்க ஏத்துனது போகுதாதா?
சரி, இல்லை நான் ஒன்றை கேட்கிறேன். அதாவது அந்த குறிப்பிட்ட அவர்கள் சொல்லுகிற அந்த, அதாவது முருக பக்தர்களோ அவங்க சொல்லுகிற அந்த தூண், அதை வந்து என்ன தூண் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் விளக்கு தூண் என்று சொல்லுகிறார்கள்.
ம் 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 ம்
அதில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
ம் நில அளவை கல்லுன்னு சொல்றாங்க.
இல்லை, இவங்க வந்து நில அளவைக்கல் என்று சொல்கிறார். ஏன்னா இவங்க வந்து அதை நில அளவைக்கல் என்று சொல்லுவதிலே ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம் ம்
காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது தீகா கொள்கையைத்தான் அவர்கள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க பாஜக கொள்கையை பிரதிபலிக்கிறீங்கன்றாங்க, RSS கொள்கையை.
இல்லை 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 அதாவது கடவுளையே கல் என்று சொல்லுபவர்கள் அவர்கள்.
ம்
ஆனால் எங்களுக்கு அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னால், அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டை அவர் சொன்னதிலிருந்து நாங்கள் அந்த வழியில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த விளக்கு தூணிலே தீபம் இதுவரை ஏற்றப்பட்டதா ஏற்றப்படவில்லையா என்பது கூட பிரச்சனை இல்லை. ஏற்றி இருக்கலாம் அல்லது ஏற்றாமல் இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு கஷ்டம் ஒரு நடைமுறையை கடைபிடிக்கிறேன் என்று சொன்னால் அதிலே மாற்றம் செய்யக்கூடாது என்ற ஏதாவது விதிமுறை இருக்கிறதா? பொதுவாக இல்லை, நான் பொதுவாக என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், அதாவது மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்வார்கள்.
ஏன் மாற்றம் செய்யணும்? ம் அது யாருக்கும் பாதிப்பு இல்லாத மாற்றமா இருக்கணும்.
எனவே இல்லை இல்லை எனவே இல்லை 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 அவ்வப்பொழுது நாம் மாற்றம் செய்வதிலே ஒன்றும் தவறில்லை.
மத நல்லிணக்கத்துக்கு கெடுதல் வராத மாற்றமா இருக்கணும்.
இப்பொழுது கூட நீங்கள் ஒரு குடும்ப பெண், நீங்கள் விளக்கேற்றுவது பூஜை ரூமிலே ஏற்றுவீர்கள் அல்லவா? தீபத்தன்றன்னைக்கு
எங்க வீட்டுக்கு சொந்தமான இடத்துல ஏத்துவேன்.
அதான் உங்கள் வீட்டுக்கு சொந்தமான இடத்துல ஏறுறாங்க. இப்போ அந்த தூண் இருக்குது பாருங்க, அது வந்து சமணர்களுக்கோ அல்லது இஸ்லாமியர்களுக்கோ சொந்தம் என்ற எந்த ஆதாரமும் இல்லையே.
ம் ம் இஸ்லாமியர்கள் அந்த இடம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க நீதிமன்றத்துல வாதம்.
இல்லை இல்லை இல்லை, அது தீர்ப்புலேயே அந்த பழைய தீர்ப்புலேருந்து புது தீர்ப்பு வரைக்கும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மலை தான் அவங்களுக்கு சொந்தம்.
ம்
இது வந்து அவங்களுக்கு சொந்தம் இல்லை. அப்படி பார்த்ததுன்னா அது அந்த மலை ஒரு பகுதி இஸ்லாமியர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட பிறகு மொத்த மலையும் முருகப்பெருமானுடைய கடை. ஏன்னா வந்து அந்த குடவரை கோயில் இருக்குது பாருங்க, அது வந்து இந்த இஸ்லாமிய அந்த தர்காவுக்கு முன்னாடியே உருவானது. அதனால் ஒட்டுமொத்த மலையே அவங்களுக்கு சொந்தம். அந்த மலையில் ஒட்டுமொத்த அந்த மலையிலிருந்து முருகனுக்கு சொந்தம்.
முருகனுக்கு சொந்தம்ன்றீங்க.
ஏன் அதை ஆட்சேபிக்க வேண்டும்?
நான் அதை ஏன் பிரச்சனைக்குள்ளாக்கக்கூடிய விஷயத்தை இதை செய்யணும்னு இப்ப ஆசைப்படுறாங்க? அதை விட்டுற வேண்டியதே. பிள்ளையார் உச்சி பிள்ளையார் கோயில பிள்ளையார் பக்கத்துல ஏத்தப்படுது, அதை அப்படியே விட்டுற வேண்டியதானே? எதற்காக மசூதி அருகில இருக்கிறதுல ஏத்துற, அதுக்கு ஏன் வந்து AIADMK துணை போகுதுங்கிறது மட்டும்தான் கேள்வி.
சரி, இவங்க ஏற்றுவதை ஏன் பிரச்சனை செய்கிறாங்க என்று சொல்லுகிறீர்களா?
ம்
இல்லை, இப்போ இவங்க வந்து ஏன் ஏற்றத்தில் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லுங்களேன்.
ம் ம்
அப்படியே அவங்க ஏற்றினா கூட அதை ஏன் இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க?
ம் 100 வருஷமா இருக்கிறத ஏன் திடீர்னு மாத்தணும்
இல்லை இல்லை, வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க எங்கேயோ ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. உங்கள் இடத்துல ஏற்றல இல்லை, உங்களுக்கு சொந்தமான இடத்துல ஏற்றல, அல்ல இல்லை, அது மற்றவர்களுக்கு சொந்தமான இடத்துல ஏற்றலை.
அப்படி சொல்றாங்களே.
இப்போ எங்கே ஏற்றுறேன் என்ன? இவங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நீங்கள் இவங்களை குற்றம் சாட்டுறவங்க. நான் கேட்குறேன், அப்படி அவங்க எங்கே ஏற்றுறேன்டா? அவங்க ஒரு வருஷத்தில் ஒரு நாள் ஏற்றிட்டு போகிறாங்க, நீங்கள் ஏன் அதை பிரச்சனை பண்ணுறீங்க?
இப்ப Thiruparankundram விவகாரத்துல நீதிமன்றம் தீர்ப்பளிக்க போது சிறுபான்மையினர் வாக்குகள் உங்க கூட்டணிக்கு வரப்போதாங்கிறத மக்கள் தீர்ப்பளிக்க போறாங்க.
இல்லை, இல்லை இல்லை, அதாவது இல்லை இல்லை, இதே இஸ்லாமியர்கள் கூட இந்த அரசியல் கட்சிகள்லாம் இந்த பிரச்சனையை இது பண்ணுறாங்க, முன்னெடுக்கிறாங்க இல்லையா?
இது இந்த பக்கம் இருக்கட்டும்.
எனக்கு தெரிஞ்சு மதுரையில் இருக்கிற அந்த இஸ்லாமிய மக்கள் யாரும் வந்து இது வந்து எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. அது விட்டுட்டு போக வேண்டியதானே.
சரி, அதான் மதுரை மக்களுமே சொல்றாங்க, எதுக்கு இந்த பிரச்சனை தேவையில்லாம அப்படியே இருந்தது இருக்கட்டுமே, ஏன் மாத்துறாங்கலாம் கேட்கறதான் செய்யறாங்க.
அதனால் இதில் வந்து இதில் வந்து நம்ம இஸ்லாமிய பெருமக்களை நம்ம சம்மந்தமே படுத்தக்கூடாது.
ம்
அவங்களுக்கு எந்த விதத்துலையும் இது ஆட்சேபனை இல்லை, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்கள வந்து சில பேர் தூண்டி விட்டு அந்த வழக்கில் கூட இடையில குறுக்க போய் இவங்களை ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்களே ஒழிய, மற்றபடி அவங்க வந்து எந்த இந்த காரியத்தில் அவங்க எந்த ஆட்சேபனையும் பண்ணலை, எந்த மறுப்பும் அவங்க சொல்லலை.
அப்போ இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி. நீங்களும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றி.
நன்றி நன்றி.
Subscribe to One India and never miss an update.